ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது திமுக வந்து ரொம்ப கலக்கத்தில் இருக்குதுன்னு தான் சொல்லணும். எதனாலன்னு சொல்லி கேட்டால், அண்ணா திமுகவும் பிஜேபியும் கூட்டு சேர்ந்துட்டாங்க. அந்த அவங்க வெற்றி வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கலக்கத்தில் திமுக இருக்குது. அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ஊடகங்களில் அமித்ஷா வந்து இந்த தேசிய கூட்டணி வந்து வெற்றி பெற்றுதானா அது வந்து கூட்டணி ஆட்சிக்கு தான் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற ஊடகங்களில் பூரா என்ன செய்கிறாங்கன்னா, இதைத்தான் டாப்பிக்காக வச்சு டெய்லி ஒரு விவாதம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுடைய ஆணவத்தையும் அவங்களுடைய அதிர்ச்சியும் தான் காட்டுதே தவிர மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதாவது ஒரு நீங்கள் நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா துணிஞ்சு நிற்கலாம். ஜெயலலிதா அம்மா 2 தடவை தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சாங்க. எம்ஜிஆர் வந்து 14 வருஷம் தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சார். காரணம், நல்ல விதமாக மக்களுக்கு சேவை செய்தார். ஆனால் இந்த கேடுகெட்ட திமுக அரசு என்ன செய்யுது? டெய்லி ஒரு வழிப்பறி கொள்ளை, கற்பழிப்பு, என்னென்ன கெட்ட வழி உண்டுமோ அத்தனையும் செய்துக்கிட்டு இருக்கு. இதில் லாக்அப் டெத்து வேறு. போன தடவை நேற்றே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 2021லேருந்து 24 முடியறதுக்குள்ளே, 25 முடியறதுக்குள்ளே 25 லாக்அப் டெத்து நடந்திருக்குது. இதுதான் இந்த திமுகவோட திராவிட பாரம்பரிய ஆட்சி. இதை பீத்திக்கிட்டு அலைகிறாரு இந்த மானங்கெட்ட ஸ்டாலின் அவர்கள். இதில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை அறிவிக்கிறாரு. நான் முதல்வன்கிறாரு, நல்ல திட்டங்கிறாரு, அப்படிங்கிறாரு, இப்படிங்கிறாரு. இதில் வந்து பழனிசாமி நேற்றுக்கு ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் அவங்களோடையெல்லாம் சேர்ந்து போய் என்ன செய்கிறாருன்னா பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு. ஒரு 10 மாதம் இருக்கும்போதே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இவங்க வெற்றி அடைஞ்சிருவாங்களோங்கிற பீதியில் என்ன செய்கிறாங்கன்னா, தேவையில்லாமல் குழம்பிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு அவங்களுடைய ஊடகங்களில் ஒரு விவாதத்தை வச்சு மக்கள் மத்தியில் ஒரு அந்த கூட்டணி வெற்றி பெறாதுன்னு ஒரு மாயையை கிரியேட் பண்ணணும். அதுதான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. அதுதான் ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் திமுக தான் விஜய், நடிகர் விஜயை களமிறக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி வேற சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது தெரியல. அவர் நிச்சயமாக அவர் வந்து சிறுபான்மையினரோட ஓட்டை பிரிப்பார். அவங்களோட ஓட்டு என்றைக்குமே பிஜேபிக்கு வந்ததில்லை. ஆனால் அதிமுகவுக்கு வந்திருக்குது. ஆனால் அதிமுகவுக்கு இப்போ பிஜேபி சேர்ந்ததுனால ஏற்கனவே இந்த கேடுகெட்ட எடப்பாடி என்ன சொன்னார், இவங்களோட சேர்ந்ததுனால தான் என்னால் ஜெயிக்க முடியலன்னு சொல்லி சொன்னார். போன தடவை ஜெயிச்சிருந்தாருன்னா அழகாக அமித்ஷா சொன்னார், நீங்கள் இந்த ஓபிஎஸ்ஸு, தினகரன், சசிகலாவெல்லாம் உள்ளே சேருங்க, தென் மாவட்டங்களில் உங்களுக்கு ஓட்டு கணிசமாக கிடைக்கும் அப்படின்னாரு. ஆனால் அந்த டெட் பாடி என்ன செஞ்சது, அதெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசியில் தன் தலையில் மண்ணள்ளி போட்ட கதையாக என்னாச்சு, பார்லிமெண்ட்டில் பூஜ்ஜியம். அது அண்ணாமலை என்ன செஞ்சார், அருமையாக காய் நடத்தினார். அவர் சொன்னபடி கேட்டிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவர் இவரை தற்குறின்னு சொன்னாராம், உள்ளதைத்தானே சொல்லியிருக்கிறாரு. அப்புறமா ஊழல் யார் செஞ்சாங்கன்னு கேட்கும்போது ஜெயலலிதா பேரை சொல்லாமல் ஆமாம்மா ஒரு கட்சி தலைவி அப்படி தான் பண்ணாங்கன்னு சொன்னார். உண்மையைத்தானே சொன்னார். அதுக்கு கொதிச்சு போய் அந்த ஜெயக்குமார் அந்த சொட்டத்தலையை அவன் என்ன சொல்கிறாரு, இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம என்ன செய்யணுன்னா தவிர்க்கிறது தான் நல்லது. மேற்படி வீடியோ அடுத்த தலைமுறையில் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.